யாழ்ப்பாணம் காரைநகர் தங்கோடையை பிறப்பிடமாகவும் நாவாக்கண்டி மற்றும் கொழும்பு வெள்ளவத்தை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுந்தரலிங்கம் திலகவதி அம்மா அவர்கள் 5/5/2025 திங்கட்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்ற கணபதி பிள்ளை தலைப்பா வள்ளிப்பிள்ளை தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான தங்கவேலு லட்சுமி பிள்ளை தம்பதிகளின் அருமை மருமகளும், காலம் சென்ற சுந்தரலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், அருளானந்த சிவம், கணநாதன், சரோஜினி ஆகியோரின் அன்பு தாயாரும், சவுந்தராம்பிகை, தர்ஷினி, மகேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், யதுர்சன், கீர்த்திகா, குயின்சி, மிதுலன், ரம்யா, கஜன், சரண்யா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான பார்வதி அம்மை, கமலாம்பிகை மற்றும் கனகாம்பிகை ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான தியாகலிங்கம், ஜெயசோதி மற்றும் கங்காதரன், காலம் சென்ற சத்தியதேவன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலையுற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.